Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கடைசி காலமும் உபத்திரவ காலமும். நேற்றைய தினத்துல கடைசி காலம் என்கிற பகல் காலத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு உபத்திரவ காலம் என்கிற ரா காலத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலம் எப்படிப்பட்டதா இருக்குமா? நம்ம கடைசி காலத்தை குறித்து பார்க்கும்போது எப்படி பார்த்தோம்? என்றைக்கு அந்த கடைசி காலத்தின் கடைசி நாள் முடிகிறதோ அன்றைக்கு ரகசிய வருகை இருக்கும், கிருபையின் காலமும் முடிந்துவிடும், கடைசி காலமும் முடிந்துவிடும் என்று பார்த்தோம். இந்த உபத்திரவ காலம் அடுத்த நாளே தொடங்கும். அடுத்த நாள் தொடங்கின உடனே அது எப்படி இருக்குமா? 7 வருடம் முழுவதுமாக உபத்திரவ காலம் இருக்கும். இந்த 7 வருட காலம் முழுவதும் அநேக காரியங்கள் நடக்கும். இந்த கடைசி காலத்துல வேதத்துல நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா 7 முத்திரை, 7 எக்காலம், 7 கலசம் என்று 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி காலத்திலேயே இந்த 7 முத்திரைகள் உடைக்கப்பட்டு முடிந்துவிடும். ஆனா இந்த 7 எக்காலமும் இந்த 7 கலசமும் இந்த உபத்திரவ காலத்துலதான் நடக்கும். அதுவும் இல்லாம வானத்துல அடையாளங்கள் சந்திரன் ரத்தமாகவும் சூரியன் கருப்பாகவும் நட்சத்திரங்கள் ஒரு தீவட்டியை போல பூமியில உதிரி கொட்டுவதும் இந்த 7 வருட உபத்திரவ காலத்துலதான் நடக்கும். அந்த முதல் நாள், அந்த உபத்திரவ காலம் தொடங்கின முதல் நாளே என்ன பண்ணுவானா, அந்த கிறிஸ்துவானவன் வந்து என்ன பண்ணுவான், தேவன் என்று சொல்லப்படுகிற அந்த சபையில வந்து என்ன பண்ணுவானா, நான் தான் கிறிஸ்து, நீங்க எல்லாரும் என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, நான் தான் உங்களை எல்லாமே பார்த்து கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையில வந்து என்ன பண்ண போறான், உட்கார போறான். அந்த நாள் எப்படி இருக்குமா? உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். செப்பனியா 1ஆம் அதிகாரம் 14வது வசனமும் 15வது வசனமும் நன்றாக கவனிங்க. கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதல் அங்கே மனம் கசந்து அலறுவான். அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள், அது அழிவும் பால்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள். எத்தனை வரிகளாய் சொல்லப்பட்டிருக்கிறது பாத்தீங்களா? இது மிக கொடிய நாட்கள். அதாவது வந்து நம்ம பார்த்தோம், கிருபையின் காலத்துல நம்ம பாவம் செஞ்சுட்டு ஆண்டவர் இடத்துல போய் மன்னிப்பு கேட்டா கூட நமக்கு மன்னிக்கப்பட்டு ஆண்டோட வருகையில எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா இந்த இடத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று நம்ம யோவான் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல பார்த்தோம். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம். இது எப்படியா, எதுவுமே செய்ய முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு எதையும் பேச முடியாது. அதாவது வந்து அந்த அந்திக்கிறிஸ்து என்ன சொல்லுகிறானோ, முத்திரை தரிக்க வேண்டும்னா தரித்தாதான் ரேஷன் பொருள்ல இருந்து பஸ்ல போறதுல இருந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதான அத்தனை பொருட்களும் வாங்குவதிலிருந்து நமக்கு கிடைக்கும்.
முத்திரை போட்டாதான் ஆச்சு. ரெண்டே ரெண்டு சான்ஸ் தாங்க உபத்திரவ காலத்துல. ஒருவேளை ஏனோ தானோன்னு கைவிடப்பட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு விஷயங்கள் கர்த்தருக்காக நம்ம செய்யணும். ஒண்ணு என்ன பண்ணணும், அந்த நாட்கள்ல நம்மளும் முழுசா மனம் திரும்பி கர்த்தருக்கு சாட்சியா வாழணும். ரெண்டாவது, நம்ம மற்றவங்க மீதி இருக்கிற கைவிடப்பட்ட நிலைமையில ஆண்டவர் ஏத்துக்கலாம் அப்படிங்கிற பக்குவத்துக்கு வருவாங்க பாத்தீங்களா புறஜாதி மக்கள், அவங்களுக்கு சுவிசேஷத்தை சத்தியத்தை சொல்லணும். இந்த ரெண்டு காரியங்கள் செய்யணும். ஆனா அந்திக்கிறிஸ்து என்ன செய்வான், நமக்கு ரெண்டு வாய்ப்பு கொடுப்பான். ஒண்ணு, நீ வந்து என்ன பண்ணு, ஆண்டவரை மறுதளிச்சிடு. மறுதளிச்சியனா நான் என்னோட கூட சேர்த்துவேன், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ராஜ்யத்துல எல்லாமே உனக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து எல்லாமே உனக்கு கிடைக்கும், ரேஷன் பொருள்ல இருந்து சுதந்திரமா நீ இருக்கலாம். இல்லையா என்ன பண்ணு, நீ வந்து கர்த்தரை தூஷித்து நீ வந்து என்ன பண்ணணும், ரத்த சாட்சியா மறிக்கணும். கர்த்தரை தூஷித்து அவன் கூட வாழ்றதா நீ தூஷித்து வாழலாம். இல்லைன்னா கர்த்தருக்காக நான் கர்த்தரோட மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி கர்த்தருக்காக ரத்த சாட்சியா நீங்க வந்து மறிக்கணும். ஒரே ஒரு வாய்ப்பு, அவனுடையதா வாழ்றதா இருந்தா பூமியில வாழ முடியும். கர்த்தருடையவங்களா இருக்கணும். நான் மனம் திரும்பி எனக்கு இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, நான் அதை இழக்க விரும்பலன்னா நீ என்ன பண்ணணும், ரத்த சாட்சியா மறிக்கணும். இந்த ரெண்டு வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா ஊரையே விட்டு நீ என்ன பண்ணணும், எங்கேயோ போய் காடுகளில் போய் ஒளிந்து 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 பயந்து பயந்து நீ வந்து வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சாப்பாடு இருக்காது, ஓடி ஓடி நம்ம வாழ்க்கை கசந்து போற சூழ்நிலைமைகள் இருக்கும். ஏண்டா அப்ப யோசிப்போம், ஐயோ நான் அப்பயே போயிருந்திருக்கலாமே, ஆண்டோட வார்த்தைகளை கேட்டிருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு மனம் கசந்து அழுவ. அப்போ மரணத்தை தேடியும் மரணம் கூட நமக்கு வராத, மரணத்தை கட்டி வச்சிருவாங்க. நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சாலும் அந்த கயிறு அறுந்து போகும். நீ போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் குற்றுயிரும் கொலையுருமா உயிரோட இருப்பையே காட்டிலும் அந்த வலி வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு, ஆனா அப்ப கூட உனக்கு டார்ச்சர், நீ வந்து அந்த டாக்டருங்களை முதற்கொண்டு உன்னை டார்ச்சர் பண்ணுவாங்க. நீ வந்து அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா ட்ரீட்மெண்ட் இல்லையா உனக்கு உன்னை கண்டுக்க முடியாது, நீ மரணம். இப்படிதான் நடக்கும். நீ கடல்ல போய் விழுந்தாலும் அந்த கடல் கூட என்ன பண்ணுமா, கரையில வந்து கக்கிட்டு போயிடுமா. அந்த அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்ல மரணம் கூட நமக்கு தூர விலகி நிற்கும், மரணம் கூட நமக்கு வராது. ஆகையினால என்ன பண்றோம் நம்ம இந்த கடைசி காலத்துல வரும் பொழுது, ஆனா ஒண்ணு தெரியும், நம்ம என்ன சொன்னோம், ரகசிய வருகை எப்ப இருக்கும் யாருக்குமே தெரியாது. திருடனை போல வருவேன், திடீர்னு வருவேன், நீங்க நினைச்சு பார்க்காத நேரத்துல வருவேன்னு சொன்னாரு. ஆனா பகிரங்க வருகை ஆண்டவர் வந்து பூமிக்கே வருவாரு. வரும்பொழுது என்ன பண்ணுவாராம், அவர் மட்டும் வர மாட்டாரு, அவரோடு கூட கொடான கொடி தூதர்கள் வருவாங்க. அவங்களோடு கூட இந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க பாத்தீங்களா, அந்த பரிசுத்தவான்களும் சேர்ந்து தேவனோடு கூட மாகோகு யுத்தத்துக்கு கடந்து வருவாங்க. அதாவது வந்து அர்மகெதான் யுத்தத்துக்கு கடந்து வருவாங்க.
அர்மகதான் என்கிற அந்த இடத்துலதான் யுத்தங்கள் நடக்கும். இது எங்கன்னு சொல்லப்படுறாங்கன்னா, ஒலிவ மலைக்கு வந்து இரண்டாக பிளந்திருக்கிறது, அந்த இடத்துலதான் ஆண்டுடைய பாதம் வந்து நிற்கும். அந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது, அங்கதான் அர்மகெதான் யுத்தம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட எல்லாரும் கூட திரும்பி எப்ப வருவாங்களா, அந்த 7 வருடம் முடிந்ததுக்கு அப்புறம் பரிசுத்தவான்களோடு கூட தூதர்களோடு கூட ஆண்டவரோடு கூட வருவாங்க பிசாசோடு யுத்தம் பண்ணுவதற்கு. பூமியில இருக்கிற நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து கொண்டிருப்போம். ஒண்ணு தெரிந்து கொள்ளணும், கைவிடப்பட்டவர்களை 2 விதம் இருக்கு. ஒண்ணு, ஆண்டவர் வந்து மீதி இருக்கிற பூமியில இருக்கிற ஒரு சில ஒரு சிலருக்கு வந்து சத்தியத்தை சுவிசேஷ அறிவிக்க வேணும் பர்பஸ்க்காக கைவிடப்படுவார்கள். இன்னும் ஒரு சில நிர்விசாரமா வாழ்ந்ததுனால, பாவத்துல வாழ்ந்ததுனால கைவிடப்படுவாங்க. இந்த ரெண்டுமே வந்து ஒண்ணு கர்த்தரால கைவிடப்படுறது, அவங்கள வந்து கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அந்த கிறிஸ்து கண்களுக்கும் இந்த உலகத்தார் கண்களுக்கும் மறைவாய் மறைத்து வைத்து பாதுகாப்பார். அவருடைய பகிரங்க வரும்போது அந்த கிறிஸ்து என்ன நினைப்பான், அந்த பூமியில இருக்கிறவங்க எல்லாரையும் ஒண்ணு நான் ரத்த சாட்சியா கொன்னுட்டேன், மீதி இருக்கிறவங்கள என் பிள்ளைங்களா மாத்திட்டேன், அவ்வளவுதான், இனிமே வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்து அப்படி கம்பீரமா நிற்கும் போதுதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், கெத்தா வானத்துல இருந்து பரிசுத்தவான்களோடு கூட இறங்கி வருவாராம். அவரை வரவேற்பதற்காக பூமியில இருக்கிற சில பரிசுத்தவான்கள் என்ன பண்ணுவாங்களா, திடீர்னு ஒரு கும்பலா வந்து ஆண்டவரை வரவேற்பாங்களாம். அப்ப இவனுக்கே சாட்சியா சாக்கா இருக்குமா, இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க, இவங்களாம் இந்த பூமியில தானே இருந்தாங்க, நான் என் கண்ணுக்கு தப்புனவங்க ஒருத்தவங்க கூட கிடையாது, இவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. எனவே தேவ பிள்ளைகளே இப்ப யோசித்துக்காங்க, கடைசி காலம் முக்கியமா உபத்திரவ காலத்துக்குள்ள வந்து இதை இந்த பாடுகள் எல்லாம் நீங்க அனுபவிக்க போறீங்களா. இன்னொரு விஷயம், இந்த கடைசி இந்த 7 வருடத்தின் முடிவிலே கர்த்தருடைய பகிரங்க வருகை இருக்கும். 7 வருஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 7 வருஷத்து முடிவுல நம்ம ஒரு ஒரு நாளும் அந்த 7 வருஷம் நமக்கு இது வரைக்கும் அந்த ஆதியாகமம் முதல் இந்த வருஷம் வரைக்கும் கடந்து போச்சு பாத்தீங்களா. அந்த மாதிரி யுகங்கள் யுகங்கள் யுகங்களா இருக்குமா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு யுகம் மாதிரி நமக்கு இருக்குமா. அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும். எனவே இந்த கடைசி காலம் கிருபையின் காலம் இருக்கும்போதே மனம் திரும்பி வந்துட்டீங்கன்னா அழகா போயிட்டு அந்த பிசாசு கூட நீங்க எதிர்த்து சண்டை போட கர்த்தரோட கெத்தா வர முடியும். இல்லைன்னா பூமியில அவனுக்காக ஓடி ஓடி ஒழியணும். உயிருக்கு பயந்தவங்க என்ன பண்ண முடியும், மறுதளித்து அவனை ஏற்றுக்கொள்ளணும். முத்திரையை தரித்து கொண்டு இந்த பூமியில வாழணுமேங்கிறதுக்காக அவனை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா. சரி, ஏதோ ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, இப்ப கர்த்தருக்காகவாக மறிக்கவாவது செய்யறேன்னு சொல்லிட்டு அவன் கொன்னா மட்டும்தான் மரணம். அப்போ ரத்த சாட்சியா மறிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு ஒரு பாக்கியம் உண்டாகும். இந்த 2 வாய்ப்பு தான். ஆகினால தேவ பிள்ளைகளே, உபத்திரவ காலம் மிக கொடியதான காலம். அது வந்து பராக்கிரமசாலி முதலாய் மனம் கசந்து அலறுகிற ஒரு நாட்கள். அது பயங்கரமா இருக்கும். மப்பும் மந்தாரமுமான நாள், இருளா இருக்கும். எங்க பார்த்தாலும் ரத்த ஆறு ஓடும், எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள்.
அந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு நிமிஷம் கூட ஒரு கண்ணு இப்படி மூடி தூங்க முடியாது. உடனே இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு இவங்க இங்க இருக்கிறாங்க அங்க இருக்கிறாங்க எப்படியோ ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க. இந்த ஆதார் கார்டெல்லாம் எடுக்கும்போது நம்மளுடைய ரேகையிலேருந்து கண் வெளியிலேருந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அதை வச்சு நம்ம எங்க போனாலும் நம்மள என்ன பண்ணுவாங்க, எப்படியோ ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு. எனவே தேவ பிள்ளைகளே, எங்கேயுமே நம்ம வாழக்கூடியாத சூழ்நிலை வந்து இந்த உபத்திரவ காலத்துல வரும். இந்த 7 வருஷம், 7 வருஷம் தானே, நான் 77 வருஷமே வாழ்ந்துட்டு வந்துட்டு இந்த 7 வருஷத்தை கடக்க முடியாதான்னு நீங்க ஈஸியா நினைச்சிடாதீங்க. அந்த 7 வருஷம் ஆண்டு படைத்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் உண்டான நாட்களுக்கு ஒத்ததா இருக்கும், பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட நாளுக்குள்ள போவதற்கு ஆசையப்படாதீங்க. அப்பதான் அந்த 7 கலசங்கள் 7 எக்காலங்கள் இந்த பூமி மேல பயங்கரமான காரியங்கள் நடக்கும். கூக்குரலும் பயங்கரமான காரிருளுமே மிஞ்சினதா இருக்கும். இந்த நாட்களை காணவென்று ஒருவரும் விரும்பாதீங்க. ரகசிய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படணும்னா அந்த கடைசி நாட்களையே நீங்க மனம் திரும்ப வேண்டும். இந்த உபத்திரவ காலத்துக்குள்ள தயவு செய்து வந்து விடாதீர்கள். இந்த யூதர்கள் கூட என்ன பண்ணுவாங்க, இந்த 3.5 வருஷம் காத்திருந்து இவன் அந்தி கிறிஸ்துவா தான் மேசியான்னு சேவிப்பாங்க. அந்த 3.5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் அசுத்தமானதை பலியிடும் போதுதான் இவன் அந்தி கிறிஸ்து இவன் கிடையாதுன்னு அப்பதான் வந்து அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கர்த்தருக்காக நிற்பாங்க. அப்பதான் மனசு உணர்வாங்க. யூதர்கள் வந்து அப்பதான் வந்து மேசியா யாருங்கிறதையே தெரிஞ்சுக்குவாங்க. தேவ பிள்ளைகளை, சத்தியம் உங்களுக்கு பயங்கரமா பல விதத்துல வேதத்தின் மூலமா, யூடியூப் மூலமா, பரிசுத்தவான்கள் மூலமா உங்களுக்கு பல விதத்துல வந்து கொண்டிருக்கிறது. அசட்டை பண்ணி தள்ளி விட்டுறாதீங்க. நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க இருதயத்துல கர்த்தருக்கு ஒரு இடம் கொடுங்க. ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நீங்க ஆயத்தப்படுங்க. உபத்திரவ காலத்தை ஒருவரும் விரும்பாதீங்க. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா அப்பா, இதை கேட்கிற யாவரும் அப்பா இதை பயமுறுத்துவதற்காக அல்ல, எச்சரிக்கிறதுக்காக தகப்பனே நீர் அவர்களோடு பேசி இருக்கிறீர் அப்பா. அவங்க உணர்ந்து செயல்பட உதவி செய்யும். ஏனோ தானோ எப்ப வராங்களோ வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்றல்ல ஆண்டவரை, நிர்விசாரமாய் வாழாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.